நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் 30வது பகுதிக்கு வந்திருக்கிறோம். வணங்கத்தக்க பதவியை தரும் சங்கு சக்கரம் சிறப்பு விளக்கம், அதிர்ஷ்ட குறிகள். இப்போ நம்ம அதிர்ஷ்ட குறிகள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய குறிகள், கையில் காணப்படக்கூடிய குறிகளிலேயே அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய குறிகளில் சங்கு சக்கரம் மிக உன்னதமான அபூர்வமான குறிகள். அந்த சங்கோ சக்கரமோ உங்கள் கையில் இருந்தால், இல்லை சங்கும் சக்கரமும் உங்கள் கையில் இருந்தால் நீங்கள் வணங்கத்தக்க பதவியில் இருப்பீர்கள். அதை முழு விளக்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கையில் ரெண்டு கையும் பார்க்கணும். ரெண்டு கையில் ஏதாவது ஒரு கையில் இருந்தாவே சிறப்பான பலன்களை தரக்கூடியது இந்த சங்கும் சக்கரமும். வணங்கத்தக்க பதவியை தரும் சங்கு சக்கரம் சிறப்பு விளக்கம். இப்போ நம்ம சங்குன்னா உங்களுக்கு தெரியும். தெரியாதவங்க கூகுளில் சர்ச் பண்ணுங்க. சங்குன்னு வந்ததுன்னா நம்ம கடற்கரையில் கடலில் இருந்து கிடைக்கக்கூடியது சங்கு, வெண்மையாக இருக்கும். சக்கரம் என்பது உங்களுக்கு தெரியும், ரவுண்டாக இருக்கும், அப்படியே இது மாதிரி இருக்கும், கிளை கிளையாக இருக்கும். நடுப்புற ஒரே ரவுண்டாக இருந்ததுன்னா அது வட்டம், அது இடையில ஒரு புள்ளி இந்த மாதிரி இருந்ததுன்னா அது சக்கரமாகிறது. சங்குங்கிறது உங்களுக்கு தெரியும், நான் போட்டிருக்கேன். தெரியாதவங்க உங்களோட கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா சங்கு சக்கரம் தெரியும் உங்களுக்கு, சரிங்களா? அது வந்து ஒரு ஆன்மீக நாட்டம் உள்ள ஒரு தெய்வீகமான குறியாகும். பகவானுடைய கையில் இருக்கக்கூடிய அலங்கரிக்கக்கூடிய ஒரு ஆயுதம் சங்கும் சக்கரமும். பெருமாளுடைய கையில் பார்த்தீங்கன்னா திருப்பதி பெருமாள் கையில் சங்கு ஒரு கையில் சக்கரமும் இருக்கும். சங்கும் சக்கரமும் கையில் இருக்கும்போது எந்த விதமான குறையுமே இருக்காது அவர்களுக்கு. கையில் சங்கும் சக்கரமும் இருந்தால் வணங்கத்தக்க பதவி கிடைக்கும். எங்கே இருந்தாலும் கையில் எங்கே எந்த இடத்துல இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் போடும் மொழிய ஆக மொத்தம் வணங்கத்தக்க பதவி. ஒரு பெரிய ஆன்மீகம் சிறந்தவர்களுடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அபூர்வமான குறி. எல்லா கையிலையும் கிடைக்காது. அப்படி இருந்ததுன்னா சங்கோ சக்கரமோ இருந்தாலும் மிகவும் சிறந்த அமைப்பு. இப்போ சங்கு மட்டும் இருக்குதுன்னு வச்சுங்க, வெற்றியினுடைய ஒரு முழக்கம், அதாவது போர் சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த காலத்தில் சங்கு ஒலி நாதம் ஒலிக்கும். வெற்றி பெற்ற பிறகு சங்கு நாதம் ஒலிக்கும். அதே மாதிரி நம்ம இறந்த பிறகு சங்கு ஊதுவார்கள்.
ஒரு நல்லது செய்யும் பொழுதும் ஒரு கெட்டது நடக்கும் பொழுதும் சங்கு ஊதி அதை வெளிப்படுத்துவார்கள். நன்மை நடந்துவிட்டது, தீமை நடந்துவிட்டது என்பதை ஒரு காண்பிக்கக்கூடிய ஒரு அபூர்வமான ஒளி எழுப்பக்கூடியது சங்கு. அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சக்கரம் என்பது தீமையை அழித்து வெற்றியை கொடுக்கக்கூடிய சக்கரம். அப்போ நம்ம கையில சங்கும் சக்கரமும் கையில் இருந்தால் எந்த பதவியில் இருந்தாலும், இப்போ குருமேட்டில் சங்கோ சக்கரமோ இல்லை சங்கும் சக்கரமும் குருமேட்டை நோக்கி இருக்குதுன்னு வச்சுங்க, அவர்களுக்கு அரசியல் பதவி, அரசாங்கத்தில் மிக உயரிய பதவி, எங்க பார்த்தாலும் வணங்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அந்தஸ்தில் இருப்பார்கள். குருமேட்டை பார்த்துருந்தனா. சனி மேட்டை பார்த்துருந்தனா வேலை, தொழில், பணத்தில் உயர்ந்தவர்களாக, பதவியில் உயர்ந்தவராக, தொழில்துறையில் உயர்ந்தவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. சூரிய மேட்டை பார்த்து இருந்தால், சூரிய மேட்டிலே அங்கோ சக்கரமோ இருந்தாலும் உங்களுக்கு புகழோடு செல்வம் கிடைக்கும். உயர்ந்த பதவி, எங்க இருந்தாலும் வணங்கத்தக்கக்கூடிய ஒரு பதவி, ஒரு பவர்ல இருப்பாங்க, ஒரு வெளிச்சத்துல இருப்பாங்க. அப்போ புதன் மேட்டில் இருந்ததுன்னா அவர்கள் பேச்சுத்துறை மூலமாக வாழ்வில் வெற்றியடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். செவ்வாய் சமவெளி செவ்வாய் மேட்டில் இருந்துருச்சுன்னு வச்சுங்க, அவங்க வீரம், சண்டை போட்டு வாழ்வில் வெற்றியடையக்கூடியவர்களாக, புகழடையக்கூடியவர்களாக, தீமையை அழித்து நன்மையை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். சந்திரமேட்டில் இருந்துன்னா விவசாயத்துறையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. விவசாயத்தில் மிகப்பெரிய விவசாயம் மூலமாக, விவசாயம்னா ஒரு 1000 ஏக்கரா 100 ஏக்கரா விவசாயம் செய்து மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய, எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு முதலாளித்துவம் தோன்றும். மிக பெரும் பணம், செல்வம், அதாவது வணங்கத்தக்க பதவி. அந்த சங்கு சக்கரம் கையில் இருந்தால் வணங்கத்தக்க பதவின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிருங்க. அதே மாதிரி சுக்கிரன் வீட்டில் இருந்தால் வள்ளலாக இருப்பார்கள். வாரி வாரி கொடுக்கக்கூடிய செல்வத்தை வாரி வாரி கொடுக்கக்கூடிய செல்வத்தில் சிறந்தவராக, தியாக உள்ளம் படைத்தவராக இருப்பார். சங்கும் சக்கரமும் எங்கு கண்டாலும் சங்கு இருந்ததுன்னா வெற்றி, வெற்றிக்கு ஒளி, வெற்றி அடைந்து விட்டோம் என்பதை ஒளி எழுப்பக்கூடிய ஒரு ஆன்மீகத்தின் அறிகுறி. சக்கரம் என்பது தீமையை அழித்து நன்மை செய்யக்கூடிய ஒரு சக்கரம். பகவானுடைய கையில் இருக்கிற ஒரு சுதர்சன சக்கரம் தீமையை அழிக்கக்கூடியது. சங்கு என்பது வெற்றியின் முழக்கம். அதனால சங்கு சக்கரம் உங்கள் கையில் இருந்தால் ஆன்மீக துறையில் மிகச்சிறந்த ஆன்மீகவாதியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. செல்வ வளத்தோடு சீரும் சிறப்பாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. உங்கள் கையில் சங்கு சக்கரம் இல்லை சங்கோ சக்கரமோ இருந்தால், சக்கரம் இருந்தால் தீமையை அழித்து வாழ்வில் வெற்றியடைய வாய்ப்புண்டு. சங்கு இருந்தால் உயர்ந்த இடத்தில் இருப்பீர்கள். சங்கும் சக்கரமும் உங்கள் கையில் கண்டால் நீங்கள் மிகப்பெரிய வணங்கத்தக்க பதவியில் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. எத்துறையில் இருந்தாலும் அத்துறை சார்ந்த இடத்தில் உயர்ந்த பதவியில் இருப்பீர்கள். உங்களை வணங்கக்கூடிய இடத்தில் நீங்கள் இருப்பீர்கள் என்பதை தெரிந்து கொண்டு மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.